அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான பதிவுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் மேலே கஷ்டம், அடி மேலே அடி, பிரச்சனை மேலே பிரச்சனை இப்படி சந்திச்சுட்டே இருப்போம் இல்லையா? அது எல்லாமே தீரத்துக்கு இந்த மூணே மூணு எலுமிச்சை பழம் போதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும். நீங்களே நினைக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஆன்மீக குறிப்புகள், மனசேவிங்க எல்லாமே உங்களுக்கு வரும். மூணே மூணு எலுமிச்சை பழம் போதுங்க. வாரத்தில் ஒரு நாள் இதை செய்யுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து படுத்தா தூக்கமே வரலன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பெட்ரூமில் வந்து படுத்தா தூக்கம் வரல, இல்லை சில பேர் வந்து ஹாலில் படுக்கிறவங்களா இருக்கலாம். வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே சண்டை வருது, வீட்டுக்குள்ளே வந்தாலே பிரச்சனை, படுத்தா தூக்கம் வரல, இப்படி வந்து புலம்புறதை நம்ம பார்த்துருப்போம். ஒரு மனுஷனுக்கு எது இருக்குதோ இல்லையோ கண்டிப்பாக சாப்பாடு, தூக்கம் கண்டிப்பாக இருக்கணும் இல்லைங்களா? பணம், இது மூணுமே இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதில் மூணுமே இருந்தால் தான் நமக்கு நிம்மதியே இருக்கும். இது மூணுமே நம்ம குறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நிம்மதியே இருக்காதுங்க. அதனால் நான் சொல்ல போகிற எளிமையான இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க போதும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நினைக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் மேலும் மேலும் முன்னேறி போவீங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதை மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எடுத்து டஸ்ட்பினில் போடணும், அதுக்காக தான் நார்மலாக பிளேட்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது எதிர்மறை சக்தியை வீட்டில் வந்து எடுக்கிறதுக்காக செய்கிற பரிகாரம். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ தட்டில் நீங்கள் கல் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நிறையெல்லாம் போடணும் அவசியம் இல்லை, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எலுமிச்சை பழம் வந்து நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. புள்ளிலாம் இருக்கலாமா, புள்ளி இல்லாமல் இருக்கணுமா, அதெல்லாம் கிடையாதுங்க. எலுமிச்சை பழம் அழுகாமல் ஓட்டை விழாமல் அந்த மாதிரி இருந்தால் போதும். அந்த மாதிரி ஒரு பழத்தை எடுத்து இந்த உப்புக்கு நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பீரோ இருக்கு இல்லையா, பீரோ கீழே வைக்கணும். அதாவது பீரோ உள்ளே வைக்கக்கூடாது. பீரோ கால் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் அது உள்ளே கேப் இருக்கும் இல்லையா, அங்கே வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது பணம் வர தடையாக இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீருங்க. அதாவது நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் பணமே தங்க மாட்டுது, பீரோவில் பணம் வச்சா செலவாயிருது, பீரோவில் நகை வச்சா அடமானம் போயிடுது, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் கண்டிப்பாக அந்த நிலை முற்றிலுமாக மாறும். இதை என்ன பண்ணணுன்னா நீங்கள் அப்படியே வச்சுட்டு இன்றைக்கி காலைல வைக்கிறீங்கன்னா மறுநாள் காலை எடுத்து கவரில் அப்படியே மடித்து கால்படாத இடத்த தூக்கி போட்டுருங்க. அதுக்கு தான் அவங்க இதை பிளேட்டில் வைக்க சொன்னேன். இதே நம்ம நார்மலாக வேறு ஏதாவது பிளேட்லேயோ யூஸ் பண்ணுற வேறு பவுல்லையோ வச்சோம் நம்ம திரும்ப திரும்ப அந்த பவுலை தொடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் விற்கிது இல்லையா, அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் போதும். உங்களுக்கே தெரியும், ரொம்ப இல்லை நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்குங்க, சுத்தமாக காசே தங்க மாட்டுதுன்னு நினச்சிங்கன்னா வாரத்துக்கு 2 தடவை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூக்கமே வரல நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? தூக்கமே வர மாட்டேதுங்க, வீட்டில் படுத்தாலே தூக்கம் வரல, பலவித யோசனைகள் பலவித சிந்தனைகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே எதுவுமே இல்லை ஆனாலும் தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு லெமன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பேப்பரில் யூஸ் அண்ட் த்ரோ பேப்பரில் நம்ம பார்த்திங்கன்னா உப்பு நிரப்பிக்கோங்க. உப்பை நிரப்பிக்கிட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த பழத்தை நாலாக கட் பண்ணணும். அதாவது தனித்தனியாக எடுக்கக்கூடாது. நம்ம சுற்றி போடுவோம் இல்லையா, சுற்றி போடும்போது கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த உப்பு மேலே வச்சிடணும். வச்சுட்டு இது நம்ம எங்கே படுக்கிறோமோ அந்த பெட்ரூமில் எடுத்து போய் வச்சுருங்க. அது வந்து நீங்கள் கட்டில் படுக்கிறதா இருந்தால் கட்டில் கீழே வைக்கலாம். இல்லைங்க நான் அவ்வளோ நாங்கள் பாய் போட்டு தான் படுப்போம்னா உங்கள் பெட்ரூமில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அப்படி வச்சுட்டு அதை எடுத்துட்டு மறுநாள் காலையில் நம்ம தூங்கி எழுந்துப்போம் இல்லையா, எழுந்த உடனேயே அதை எடுத்து இதே மாதிரி நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவரில் அப்படியே மடித்து அதை தொடாமல் கவரில் போட்டு அதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கால்படாத இடத்துலையோ இல்லை டஸ்ட்பினில் கூட போட்டுடலாம், தப்பு கிடையாது. ஸோ இது ஒரு முறை. இது இரண்டாவது பரிகாரங்க. உங்களுக்கு தூக்கமே இல்லைனாலும் இந்த பரிகாரம் செய்யுங்க. இல்லை வந்து ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க, படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரலன்றவங்க கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை வீட்டில் ஏதாவது எதிர்மறை சக்தி இருக்குது, நமக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி ஏதாவது நம்மளை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்குனாலும் இந்த முறையை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்களுக்கே நீங்கள் முதல் வாரம் செய்யும் போதே தெரியும். நீங்கள் ரொம்ப அது மாதிரி இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் 2 தடவை செய்யலாம் வாரத்தில். வெள்ளிக்கிழமை தவிர்த்துடுங்க. ஏன்னா உப்பை வந்து வெள்ளிக்கிழமை தூக்கி வெளியே போடக்கூடாது. இப்போ சப்போஸ் வியாழக்கிழமை நைட்டு வச்சு வெள்ளிக்கிழமை காலைல எடுத்து போடுற மாதிரி இருக்கக்கூடாது. அதேமாதிரி திங்கக்கிழமை வச்சு செவ்வாய்க்கிழமை தூக்கி உப்பை வெளியே கொட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அது மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி சனிக்கிழமை வச்சு ஞாயிற்றுக்கிழமை எடுத்து போட்டுருங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை நைட்டு வச்சு புதன்கிழமை எடுத்து போட்டுருங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்கணுங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்தமாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருந்து மறுநாள் இப்போ நீங்கள் தொடலாம். ஆனால் காலையில் இதை நீங்கள் உங்கள் கையால் தொடக்கூடாது. ஒரு கவர் எடுத்து அந்த பழத்தை வந்து தொடக்கூடாது. அப்படியே அப்படியே அந்த பேப்பரை மடித்து நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டு அப்புறம் குளிங்க. ஸோ இது இரண்டாவது முறை. இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். எலுமிச்சை பழத்தை வந்து நிலைவாசலில் அரிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் அப்படி வைக்கலாம். லெஃப்ட் ஹேண்டில் வைக்கணுமா ரைட் சைடில் வைக்கணுமா அதெல்லாம் கிடையாது. எந்த சைடில் வேணால் வைக்கலாம். அதில் உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க கண் பார்வை படுற இடத்துல சிகப்பு கலர் வைங்க, அடுத்த பக்கத்தில் மஞ்சள் வைக்கலாம். இப்போ ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம், கேட் போட்டிருப்போம், மறைவாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த பக்கம் மஞ்சள் வைக்கலாம். டைரெக்டாக வந்து ஒன்று, ஏன்னா சிகப்புக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணுற பவர் இருக்குது, மஞ்சளுக்கும் இருக்குது. ஆனால் அந்த சிகப்பு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் கோவிலில் எலுமிச்சை பழத்தை வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் தலையை சுற்றி சூலம் இருக்கு இல்லையா, அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா சூலம் இருக்கும், இல்லை உங்கள் குலதெய்வ கோயிலே சூலம் இருக்குன்னா 3 பழமும் வச்சு நீங்கள் சொருகலாம், இல்லை ஒரே பழமும் செருகலாம். ஏதாவது பிரச்சனை தடை வந்துகிட்டே இருக்குது, ஒரு செயல் செஞ்சால் அந்த செயலை வெற்றி அடையவே முடியலன்னா 3 பழம் எடுத்துகிட்டு போங்க. 3 பழத்தை உங்கள் தலையை சுற்றி நீங்கள் செருகலாம். ஸோ இதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த வியாபாரம் செய்வாங்க இல்லையா, பழம் வியாபாரம், எலுமிச்சை பழம் வந்து நம்ம வாங்க போவோம் கடைக்கு. நீங்கள் வந்து அவங்க கையால் பழத்தை வாங்கக்கூடாதுங்க. யாருமே எலுமிச்சை பழத்தை கையில் கொடுத்தா வாங்கக்கூடாது. பக்கத்து அக்கா கொடுத்தாங்க, நம்ம ரிலேஷன் யாருனா கொடுத்தாங்கன்னா கூட கையில் வாங்கக்கூடாது, கீழே வைக்க சொல்லிட்டு எடுங்க. ஏன்னா எலுமிச்சை பழத்துக்கு வந்து அதிகப்படியான நெகட்டிவிட்டியை வந்து அப்சர்வ் பண்ணுற பவர் இருக்கும். அவங்களுக்கு நெகட்டிவிட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து அவங்க அவங்க கையால் உங்ககிட்ட கொடுக்கும்போது அது உங்களுக்கும் வரும். ஸோ எலுமிச்சை பழத்தை கடையில் வாங்கினா கூட நீங்களே கையில் பொறுக்கி பார்த்து கூட எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் நீரில் கழுவிட்டு நீங்கள் வந்து சமைக்க பயன்படுத்துகிறீங்கன்னா அப்படி பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் சுற்றி போடுறீங்க, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நிலைவாசலில் நின்று நம்ம சுற்றி தெருவாசல் எடுத்துகிட்டு போய் போடுறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி சுற்றி போடுறீங்கனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை அலசிட்டு அதுக்கப்புறமா சுற்றி போடுங்க. ஏன்னா அது உங்கள் கையில் நம்ம கைக்கு வரும்போது ஒரு சில இதுவெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதை சொல்கிறேன். ஸோ சாதாரணமாக எலுமிச்சை பழம் தானே கையில் வாங்கினா என்னன்னு நினைக்காதுங்க. எந்த காரணம் கொண்டும் கையில் வாங்கக்கூடாது. இப்போ கோயிலில் பூசாரி அம்மன் கிட்ட வச்சுருந்து எடுத்து கொடுக்குறாருன்னா அது வேறு விஷயம், நம்ம கோயிலுக்கு போனால் கொடுப்பாங்க. அதேமாதிரி சாமி ஆடுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் அதை மாதிரி வாங்குகிற விஷயங்கள் தவறில்லை. மற்றபடி வந்து வேறு யாராவது கோயிலில் கொடுத்தா கூட அது நீங்கள் வாங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிற தவறால் பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் நெகட்டிவிட்டியை நம்மளே கொண்டு வர மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் அனுப்பாதவங்க, கிவ் அவேல வின்னர் ஆனவங்கெல்லாம் கண்டிப்பாக அட்ரஸ் அனுப்புங்க. நான் வந்து கூடுமானவரை நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு உங்கள் கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். Okay friends, thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.